எங்க ஒரு நிமிஷம் இந்த வீடியோவை தள்ளி விட்டுறாதீங்க. ஏன்னா இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ தான். இந்த வீடியோவில் யூடியூப்பில் ரீல்ஸ் எல்லாம் எப்படி நீங்கள் எடிட் பண்ணி அதில் நேமும் எழுதி எப்படி போஸ்ட் பண்ணுறது அப்படின்றத நான் வந்து இதில் போட்டிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே பாருங்கள், அந்த ஆப்பில் வந்து விஎன் அப்புன்னு ஒரு ஆப்பு, அதில் நம்ம இந்த வீடியோவை எப்படி ஸ்மால் சைஸ் பண்ணலாம் அப்படின்றது தான் பார்த்துட்ருக்கோம். இந்த நீங்கள் பொறுமையாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இது ஈஸியாக புரிகிற மாதிரி நான் வீடியோ எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், என்னோடய ஃப்ரெண்டு தான் அவங்க, யூடியூபரு கோமலா. அவங்களோட வீடியோ நான் எடிட் பண்ணி கேட்டாங்க, அதனால் நான் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து இந்த ஆப்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் இருக்குது பார்த்தீங்களா? லாஸ்ட்டாக முடித்தோடனே தான் நம்ம அதை டச் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நம்ம எப்படி எல்லாம் எடிட் பண்ணலாம் அப்படின்றது வால்யூமும் நான் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து அந்த ஸ்மைலாக சின்ன சைஸ் ஆன பிறகு நான் வந்து போஸ்ட் எழுதுகிறேங்க. அந்த போஸ்ட்டுக்கு நான் மேலே இருக்கிற அந்த பெரிய எழுத்தை தான் நான் சூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் எனக்கு தமிழில் எழுதுறது தான் ரொம்பவே பிடிக்கும். அதனால் நான் தமிழில் தான் நான் இப்போ எழுதிட்டுருக்கேன். இந்த வீடியோ எந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றத கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்னும் நிறைய எந்த மாதிரி வீடியோ எடிட்டிங் வேணும் அப்படின்றதையும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்ல சொல்ல நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன். அந்த வீடியோ தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ வந்து நான் எழுதிட்டேன். அந்த போஸ்ட்டோட அந்த நேம் நம்ம எங்கே வைக்கலாம் அப்படின்றத நான் வந்து பார்த்துட்ருக்கேன். மேலே வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால நான் மேலே வச்சுருக்கேன். இன்னொன்றும் நான் வந்து செட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னொன்றும் செட் பண்ணுறேன். கீழே வந்து இன்னொரு வாட்டியும் நம்ம அதை டச் பண்ணிவிட்டு இது பெருசாக்கணும் அப்படின்னா அதை டச் பண்ணும்போது அந்த ஸ்மால் வந்து பெருசாகும். அதை டச்சிங் கொடுத்துட்டேன் நான். இப்போது இன்னொரு வாட்டி நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இன்னொரு எழுத்தும் எழுதணும் அப்படின்னு நான் திரும்பவும் போய் எழுத ஆரம்பிக்கிறேன். எனக்கு தமிழ் சொன்ன மாதிரி நான் தமிழ் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் தமிழ் டைப்பிங் தான் நான் எழுதிட்டுருக்கேன். இந்த டைப்பிங் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எந்த எழுத்து எழுதினாலும் எனக்கு தமிழில் டைப் பண்ணுறது ரொம்பவே பிடிக்குங்க. உங்களில் எத்தனை பேருக்கு தமிழ் பிடிக்கும் அப்படின்றதும் நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ நம்ம வந்து இது ஃபுல்லாகவே முடிச்சுட்டு இந்த ஃபினிஷிங் எப்படி பாருங்கள். இதுக்கு வந்து நான் அவுட்லைன் கொடுக்குறேன். ரெட் கலர் எனக்கு ரொம்ப பிடிச்ச கலருங்க. அதனால் அந்த ரெட் கலரில் அவுட்லைன் கொடுத்துட்டு இந்த எழுத்து நான் கீழே வந்து செட் பண்ணுறேன். இதை செட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அதை டச் பண்ணால் அது போயிடும். அதுக்கப்புறம் நம்ம மேலே போய் சேவிங் கொடுக்க வேண்டியது நாங்கள். உங்களுக்கெல்லாம் எத்தனை பேருக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்றத கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குங்க. ஏன்னா இது முக்கியமான வீடியோ, அதனால் உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். மெதுவாக ஸ்லோவாக இந்த விஎன் ஆப்பில் போய்ட்டு நீங்கள் இதை நீங்கள் கற்றுக்கலாம். Thank you.